ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது. ஓம் சர்வோபாஸ்ய பதாம்புஜாய நமக. எல்லோரும் வணங்கத்தக்க பாத கமலங்களை உடையவருக்கு நமஸ்காரம். உள்ளத்தை மகிழ்விக்க கூடியது தாமரை, மிகவும் மிருதுவானது. இறைவன் பல உருவங்களில் தோன்றினாலும் எல்லா உருவங்களிலும் தோன்றும் அந்த வடிவங்களை தாமரை மலர் பாதம் உள்ளதாக துதிக்கிறோம். அந்த பாதம் உடனேயே இதமளிக்கிறது. பதாம்புஜம், பதகமலம், பாத பத்மம், பாத தாமரை, பாத சரோஜம் என இறைவன் இறைவி பாதங்கள் போற்றப்படுகின்றன. பகவானுடைய பாதங்களை காட்டிலும் அதிக சக்தி வாய்ந்தவை பக்தர்கள், பாகவதர்கள், அடியார்கள் பாதங்கள். ஸ்ரீகிருஷ்ணனிடம் பிரேம பக்தி கொண்டவர்களில் முதன்மையானவர்கள் கோபஸ்திரீகள். அந்த பெண்மணிகளுக்கு எல்லாமே கிருஷ்ணன் தான். பாகவதர்கள் தலை சிறந்தவரான உத்தவர் நா தழுதழுக்க கூறுகிறார், எந்த பெண்மணிகளின் நெக்குருகும் ஸ்ரீகிருஷ்ண கீதம் மூவுலகங்களையும் பாவனமாக்குமோ அந்த நந்த கோகுல பெண்டீரின் பாக துகள்களை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். பாத துகள்களை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். பற்றுகளிலிருந்து அமைதியாக இருந்து கொண்டு விரோதமே இல்லாமல் எல்லாவற்றையும் சமநோக்குடன் பார்க்கும் ஒரு முனிவனின் பின்னாலே செல்கிறேன். அவர்களுடைய பாத துளிகளால் புனிதமானவனாகிறேன் என ஸ்ரீகிருஷ்ணன் உத்தவரிடம் கூறுகிறார். ஸ்ரீ சாய்பாபாவின் பாத கமலங்களை பணிவோம், பாவங்கள் விலகி தூய்மையாவோம் பாபாவின் அருளால். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து அறுபது. ஓம் சகஸ்ர சிர்ஷமூர்த்தயே நமக. ஆயிரம் தலைகள் கொண்ட மூர்த்திக்கு நமஸ்காரம். இந்த நாமாவும் பின்னர் வரும் இரண்டு நாமாக்களும் பகவானை போற்றும் புருஷ சுக்தம் என்ற வேத கோஷத்தில் இடம்பெற்றுள்ளவை. ஆயிரம் தலைகள் என்றால் எண்ணற்ற தலைகள் கொண்டவர் என பொருள். எல்லா ஜீவர்களிலும் ஆத்மாவாக விளங்குவது ஒரே பரம்பொருள் என்றால் அத்தனை ஜீவராசிகளின் சிரங்களும் அந்த பரம்பொருளுடையதே. கண்களால் காண முடியாத பகவானுடைய விஸ்வரூபத்தை, பௌதிகமான கண்களால் காண முடியாத பகவானுடைய விஸ்வரூபத்தை தெய்வீக பார்வையை பெற்று தரிசித்த அர்ஜுனன் ஸ்தம்பித்து நிற்கிறான். பல முகங்களும் கண்களும் பல கைகள் துடைகள் திருவடிகளும் பல வயிர்களும் பல கோரை பற்களும் கொண்ட பயங்கரமான உருவம் என திகைக்கிறான் அர்ஜுனன். ஸ்ரீ சாய்பாபா தம்முள்ளே அந்தரியாமியாக இருந்து இயங்குவது ஸ்ரீஹரியே என்று கூறியதால் அந்த அந்தரியாமியான ஹரியை குறித்ததாகும் இந்த நாமா.
ஸ்லோகம் தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்று. ஓம் சகஸ்ரக்ஷாய நமக. ஆயிரம் கண்கள் உடையவருக்கு நமஸ்காரம். பாபாவின் பௌதீக உடல் சீரடியிலே தான் இருந்தது. ஆனால் எங்கெங்கோ வெகு தூரத்தில் உள்ள ஊர்களிலும் என்ன நிகழ்கிறது என்பதை காண முடிந்தது. பம்பாயில் உள்ள தெண்டுல்கர் என்பவர் வீட்டுக்கு போகும் வழியில் என்னென்ன இருக்கிறது என்பதை சீரடி மசூதியில் அமர்ந்தவாறே சொல்கிறார். நானோ சந்தர்கர் எங்கோ கல்யாண் என்ற ஊரில் தன் மனைவி அதிக அளவு தானியம் கொடுக்குமாறு தொந்தரவு செய்த ஒரு ஏழை பெண்மணியை கடிது கொண்டு மிரட்டி அனுப்பியதை சீரடியிலிருந்தே பாபா பார்த்தார். பக்தர்கள் எங்கே இருந்தாலும் நினைத்த மாத்திரத்தில் அவர்களை ஆபத்துகள் நேராமல் பாதுகாப்பதாக வாக்குறுதி அளித்த பாபாவின் பார்வை எல்லா திக்குகளிலும் எப்போதுமே இருந்தது. ஸ்லோகம் தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு. ஓம் சகஸ்ரபாதே நமக. ஆயிரம் பாதங்கள் உடையவருக்கு நமஸ்காரம். பாபா சீரடியை விட்டு வெளியே சென்றதாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் ஒரு தினம் ஹர்தா என்ற ஊரில் சாதுபையா என்னும் சதாசிவ தொண்டிராஜ் என்ற பக்தர் பாபா அங்கு வந்து தம்மிடம் ஒரு பற்குச்சியை கொடுத்ததாக சொல்கிறார். பாந்த்ராவிலிருந்து வந்த ஒரு மாதிடம் அவள் வீட்டுக்கு தினமும் மூன்று முறையில் வந்து போவதாக பாபா கூறுகிறார். எங்கே ஜெஜூரி என்ற ஊரில் மகள்சாபாதியின் பல்லக்கில் சாய்ந்த வண்ணம் காணப்படுகிறார். பரமாத்மா ஸ்வரூபத்தை அடைந்து விட்ட பாபா தமது சூட்சம சரீரத்துடன் ஒரே நேரத்தில் பல ஊர்களுக்கு செல்கிறார். ஆயிரம் பாதங்கள் உடையவர் என்றால் எப்போதும் எங்கும் செல்லக்கூடியவர் என பொருள். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று. ஓம் சகஸ்ரநாம விஸ்வாசினே நமக. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தில் நம்பிக்கை கொண்டவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்திற்கு மிக அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார், பாபா தாஸ்கனுவை விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை எடுத்துக்கொண்டு கிராமத்தில் ஒதுக்குப்புறமாக உள்ள விட்டல் கோவில் போன்ற ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கு உட்கார்ந்து சகஸ்ரநாம பாராயணம் செய்து வருமாறு அறிவுறுத்தினார். பாபாவின் இந்த அறிவுரை தாஸ்கனுவுக்கு மட்டுமல்ல, ஷியாமாவுக்கும் பாபா இது போன்ற அறிவுரை வழங்கினார். ராமதாசிடமிருந்து சகஸ்ரநாம புத்தகத்தை எடுத்து ஷியாமாவிடம் கொடுத்தார். ஷியாமாவுக்கு சமஸ்கிருதம் படிக்க தெரியாது. அம்மொழியில் இணைக்கப்பட்ட சொற்களின் உச்சரிப்புகள் ஷியாமா போன்ற கிராமவாசிகளுக்கு படிக்கவும் புரிந்து கொள்ளவும் எளிதல்ல. அவருக்கு சகஸ்ரநாம பாராயணம் செய்வதன் பலன் கிடைக்க வேண்டும் என்பது பாபாவின் திருவுள்ளம்.
விஷ்ணு சகஸ்ரநாமம் அளவற்ற பெருமையுடையது. ஆயிரம் நாமாக்களின் உட்பொருள் மிக்க மகத்துவம் வாய்ந்தது. சங்கரருடைய அல்லது வேறு யாருடையதோ ஆன விளக்க உரை ஒன்றை வைத்துக் கொண்டு அந்த நாமாக்களின் உட்பொருளை கவனமாக படித்தால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் புதிந்துள்ள சக்தி மிக்க தத்துவம் எந்த ஒரு ஜீவனும் தூய்மை பெறுவதற்கு போதுமானது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.